Hi guys, welcome to Muppadai Defence Academy. நம்ம இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண தமிழன் எக்ஸ்பிரஸ் டூ பாயிண்ட் ஓடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இன்னைக்கு லான்ச் ஆகுது, ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃப்ரீயாக யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம். இது எதுக்கு அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொஷினோட ஸ்டாண்டர்ட் அதே மாதிரி எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மட்டும் நம்ம எப்பவுமே ஃப்ரீயா ஃப்ரீயாக லான்ச் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வர டெஸ்ட்லாம் நம்ம எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம முப்படை ஆப்ல சிபிடி ஃபார்ம்ல இருக்கும், ஓகேவா? நம்ம முன்னாடி பார்த்து தான் தமிழன் எக்ஸ்பிரஸ் டூ பாயிண்ட் ஓ மொத்தம் இருபத்தஞ்சு டெஸ்ட் பார்த்தோம். அதுல பதினஞ்சு டெஸ்ட் ஸ்பிளிட் டெஸ்ட், ஸோ அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட், அஞ்சு ஃபுல் டெஸ்ட். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ என்டிபிசி எக்ஸாம் டேட்ல அனௌன்ஸ் பண்ணிட்டான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் டி மட்டும்தான் வரப்போகுது. லாஸ்ட் ஒன் மந்த் டூ மந்த்ல ரிவிஷன் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த டெஸ்ட் அமைஞ்சிருக்கும். ஸோ நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க முன்னாடி வீடியோஸ்லாம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மட்டும் பாருங்க, உங்களுக்கு பிடிஎஃபா நீங்க ஃப்ரீயா அட்டன் பண்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? ஸோ பேட்டர்ன் உங்களுக்கே தெரியும். முப்பது வந்து ரீசனிங், இருபத்தஞ்சு மேக்ஸ், இருபது சயின்ஸ், இருபது ஜிகே. ஸோ அதே மாதிரி தான் இருக்க போது. நீங்க இந்த டெஸ்ட்டை ஃபுல்லா பாருங்க, கொஷினோட ஸ்டாண்டர்ட் பாருங்க. இந்த கொஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் பேட்டர்ன்ல குரூப் டில எப்படியெல்லாம் கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஸோ எந்த மாதிரிலாம் இருக்கும் அந்த ஆஸ்பெக்ட்ல தான் இந்த கொஷின்ஸ் எல்லாம் எடுத்திருக்கு. ஸோ இதை நீங்க ஃப்ரீயா அட்டன் பண்ணிட்டு ரிமைனிங் வர டெஸ்ட் எல்லாமே நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்ம முப்படை ஆப்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு எல்லாமே சிபிடி ஃபார்ம்ல இருக்கும். ஸோ அதை டெஸ்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மட்டும் ஃப்ரீயா அட்டன் பண்ணிட்டு ஸோ கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இன்னில இருந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. அது இதுக்கான ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி அப்ளை பண்ணலாம், ஸோ எப்படி டெஸ்ட் ஷெட்யூல், இது எல்லாமே கீழே லிங்க்ல இருக்கும். ஸோ அதை பார்த்து அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you.